வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றது ஒரு நியூலி மேரிடு கப்புளோட கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அஹ் அவங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ஆகி ஒரு ஃபோர் மந்த் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள வீட்டில் உள்ளவங்க, குடும்ப நண்பர்கள், அவங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள்லாம் வந்து வீட்டில் எப்போ விசேஷம், ஏதாவது விசேஷம் இருக்குங்களா அஹ் அப்படின்னு வந்து ரிப்பீட்டாக இதே விஷயத்தை கேட்டு கேட்டு அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகியிருக்காங்க. அதுக்காக கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. அதனால தான் இதை ஷேர் பண்ணுறேன். ஒரு நியூலி மேரிடு கப்புள் வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அவங்க லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணட்டும். நல்லா என்ஜாய் பண்ணி அவங்க சந்தோஷமா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக கன்சீவ் ஆயிடுவாங்க. ஒரு இன்ஃபர்டிலிட்டிங்கிற அந்த கேட்டகரிக்கு நம்ம போனோம்னா ஒரு மினிமம் வந்து ஒரு ஒன் இயருக்கு மேலே தாண்டி அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகலை, தள்ளி போகுதுன்னா அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே கன்சீவ் ஆயிடுவீங்க. அது ஒரு யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் இருவருக்குமே வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஆன்ஓவுலேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனால இந்த ஆன்ஓவுலேஷனை தொடர்ந்து இரகுலர் மென்ஸ்ட்ரேஷன், தென் வந்து சிலருக்கு வந்து ஷார்ட் சை மென்ஸ்ட்ரல் சைக்கிள், தென் வந்து லாங் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்னு சொல்லக்கூடிய பீரியட்ஸ் வந்து இரகுலர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நிறைய அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க. அதற்கடுத்து ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டி நிறைய வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ்னால விந்தணு குறைபாடு நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ்னால உண்டாகுது. அது மொட்டிலிட்டி இதெல்லாம் ரொம்ப குறையிற காரணமே இந்த ஸ்ட்ரெஸ் தான். இன்ஃபர்டிலிட்டியில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ்னால தான் வந்து வருது அப்படின்னு வந்து நிறைய ரிசர்ச்ல சொல்றாங்க. நம்மளும் அது மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் நம்ம சொல்லித்தரோம். நிறைய பேலன்ஸ்டு டயட், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சரி பண்ற மாதிரியான உணவு வகைகள், அப்புறம் வந்து சில முக்கியமான உடற்பயிற்சிகள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஆண் பெண் இருவருக்குமே மைல்ட் டு மாடரேட்டான பிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க. நல்ல யோகாசனங்கள் செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து ஒரு பசுமையான ஒரு இயற்கை சூழ்நிலை, ரொம்ப பசுமையாக உள்ள இடத்துல ஒரு நாற்பது நிமிஷம் வாக்கிங் போங்க. சூரிய வெளிச்சம் ஆண் பெண் இருவருக்குமே உடம்புல படுற மாதிரி இடத்துல வாக்கிங் போங்க. கண்டிப்பா உடல் அளவுலையும் மனதளவுலையும் வந்து ஒரு உற்சாகம் ஏற்படும் போது நீங்க ஆட்டோமேட்டிக் கன்சீவ் ஆயிடலாம். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் கொடுக்குறவங்களுக்கு நீங்க புரிய வைக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. நீங்க உங்களுக்கான உடல் ஆரோக்கியத்துல ஃபோக்கஸ் பண்ணி போனாலே ஆட்டோமேட்டிக்காக கன்சீவ் ஆயிருவீங்க. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.